ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி சிக்கன் 65 சுவையில் எப்படி நம்ம Potato fry பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையானது 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, 3 பல் பூண்டு, கருவேப்பிலை, அப்புறம் 2 மிளகாய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஷேப்பில் வந்து பொட்டேட்டோ வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா சில்ட்ரன்ஸ் வந்து நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா பேனில் வந்து 3 ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கணும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணியில் வந்து அந்த பொட்டேட்டோவை வந்து கட் பண்ணி போடணும். அப்போ தான் வந்துட்டு அதோட கலர் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். அதனால் நம்ம தண்ணியில் வந்து உப்பு போட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோம். அந்த உருளைக்கிழங்கை நம்ம எடுத்து இப்போது பேனில் போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா கருவேப்பிலை, 3 பல் பூண்டு இருக்குல்ல, அதை நம்ம வந்து இடித்து போடணும். இடித்து போட்டோம் அப்படின்னா அதோட சுவையே வேறு மாதிரி ஒரு டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. அதனால் நம்ம வந்து அதை இடித்து போட்டுக்கலாம். கட் பண்ணி போடாமல் நம்ம இடித்து போடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம 2 பச்சை மிளகா எடுத்துருக்கோம்ல, அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மணத்துக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் நம்ம போடுறோம். நம்ம பச்சை மிளகா போடுறோம் அப்படிங்கிறனால மிளகாத்தூளை வந்து நீங்கள் ரொம்ப கம்மியாக போடுங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் வந்து போட்டாலும் காரம் தெரியாது. ஆனால் மிளகாத்தூள் போடும்போது நம்ம வந்து அரை ஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறனால. இது மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து வேறு மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம பண்ணிடக்கூடாது, அப்படின்னா டக்குன்னு கறி பிடிச்சிரும். அதனால் எப்போவுமே நம்ம மீடியம் லோ மீடியம் லோன்னு மாற்றி மாற்றி நம்ம பண்ணிகிட்ருக்கணும். அதுக்கப்புறம் உப்பு வந்து எப்போவுமே போடும்போது நீங்கள் எப்போவுமே கம்மியாக ஃபஸ்ட்டு போடுங்க. எடுத்தோடனே நம்ம இவ்வளோ போடுறோம் கரெக்டு அப்படின்னு நினச்சி நம்ம போட்டோன்னா லாஸ்ட்டில் சொதப்பிடும். அதனால் எப்போவுமே உப்பு போடும்போது மட்டும் கம்மியாக போட்டுட்டு டேஸ்ட்டு உப்பு கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கணும். எப்போவுமே உப்பு போடும்போது மட்டும் நம்ம இந்த இதை மைண்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய டைம் நான் அந்த தப்பு பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் சொன்னேன்ல, மிளகாத்தூள் வந்துட்டு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்துட்டு 2 ஸ்பூனு, மிளகாத்தூள் வந்துட்டு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் ரொம்ப காரமாயிரும். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் இதோட சீக்ரெட் பவுடர் சிக்கன் 65 டேஸ்ட்டில் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சிக்கன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். நான் வந்து அரை டீஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்கேன்.
நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா எண்ணெயிலையே ஃப்ரை பண்ணால் நல்லா வெந்து வரும். இந்த அளவுக்கு போட்டால் போதும். சிக்கன் மசாலா போட்டால் அது வந்து சிக்கன் டேஸ்ட்டில் நமக்கு Potato fry வந்து கிடைக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கணும். ரொம்ப போட்டுறாதீங்க, கம்மியாகவே போடுங்க. உங்களுக்கு வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம் அந்த மிளகாத்தூளோடையே. அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை பண்ணி ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தோன்னா நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் எப்போவுமே Potato fry பண்ணால் இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். இதை வந்து தக்காளி சாதம், கர்ட் ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம Potato fry நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா சுருங்கி வந்துருச்சு அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க.